அன்பான சிம்ம லக்னக்காரர்களே, நம்ம லக்னங்கள் எல்லாம் பத்தி பேசிட்டு வரோம். லக்னம் அப்படின்னாலே நமது முன்னோர்கள் நம்மளை எந்த இடத்துல நமக்கு ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னு பத்தி தெரியக்கூடிய இடம். நமக்கு முன்னோர்கள் கடன் இருக்கா இல்லையா, அப்பா அப்பா வழியில உள்ளவர்கள் நமக்கு சாதகமா இருக்காங்களா இல்லையான்னு பத்தி தெரிஞ்சுக்கிறது தான். இதுல இந்த சாதகம் அப்படின்னு சொல்லும் போதுதான் தெரியுது, சிம்ம லக்னக்காரவங்களுக்கு யாருமே சாதகமா இருக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. இன்னும் சொல்ல போனா சிம்ம லக்னக்காரர்களுக்கு விரோதிகளோ எதிரிகளோ வெளியில இருந்தெல்லாம் தேட வேண்டாம், வீட்டில இருந்தே தேடலாம். ஹஸ்பண்ட் சிம்ம லக்னமா இருந்தா மனைவி எதிரியா இருப்பாங்க, மனைவி சிம்ம லக்னமா இருந்தா ஹஸ்பண்ட் எதிரியா இருப்பார். இதுமாதிரி அடுத்த பிள்ளைங்க, அப்புறம் உறவு. ஆக நம்மளை யாரும் அப்ரிஷியேட் பண்ண மாட்டாங்க. சிம்ம லக்னக்காரர்களை ஏற்றுக்கொண்டவர்கள்ங்கிறது ரொம்ப குறைவு. ஆனா உலகம் ஏற்றுக்கொள்ளும், ஊர் ஏற்றுக்கொள்ளும். வெறுக்கிறதுக்கு 10 பேர் இருப்பான், ஆதரிக்கிறதுக்கு 100 பேர் இருப்பான். 10 பெருசா 100 பெருசா யோசிச்சு பாருங்க. 10 என்னைக்காவது யோசிக்கலாமா? யோசிச்சா நமக்கு மென்டல் டார்ச்சர். கரெக்டு தானே? நமக்கு 100 மெஜாரிட்டி பீப்புள் நம்ம பக்கம் இருக்காங்க, அப்புறம் என்ன கவலை? அதனால சிம்மலக்கணக்காரர்கள் என்னைக்குமே புகழை விரும்பி இருக்கக்கூடியவர்கள். அதாவது கவரிமான் பரம்பரை அப்படின்வாங்க. ஒரு மேல ஒரு தூசு பட்டா கூட அதை படாத அளவுக்கு பாத்துக்கிறவங்க. ஆனா குப்பையை அள்ளி நமக்கு மேல கொட்டும் உறவு, நம்ம குடும்பம். இதுலயும் இந்த லக்னக்காரர்கள் விடுபட்டு வெளியில வந்து பெரிய ஆளாகணும். ரொம்ப சவால்களை அதிகமா சந்திக்கக்கூடியவர்களும் அதை பிறகு சமாளிக்கக்கூடியவர்களும் இந்த சிம்ம லக்னக்காரர்கள். இப்படிப்பட்ட சிம்ம லக்னக்காரர்கள் நல்லா சாப்பிடுவாங்க. சாப்பாட்டு மீது ரொம்ப பிரியம் இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க, உடம்பு நான் குறைக்கணும், நான் டயட்ல இருக்கேன்னுவாங்க. நல்லா தெரிஞ்சுக்கிங்க, சாப்பாடை தயவு செய்து குறைக்காதீங்க. நீங்க சாப்பாடை குறைக்கிறதுனாலெல்லாம் உடம்பு குறையாது. ஆனா சாப்பிட்றதுக்கு ஒரு நேரம் இருக்கு, அந்த நேரத்துலதான் சாப்பிடணும். இதுதான் சிம்மராசி சிம்ம லக்னத்தோடைய கொள்கை. காலையில 8:30க்கு சாப்பிடணும், நல்லா சாப்பிடு. 10 இட்லி சாப்பிடு, தப்பு இல்லை. பிடிச்சிருக்கா 10 தோசை சாப்பிடுங்க. ஆயில் ஃபுட்டு கம்மியா எடுத்துங்க, அவ்வளவுதான் சாப்பிடுங்க. திருப்பி 1:30 மணிக்கு சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. 2 மணிக்கு கூட சாப்பிடுங்க, தப்பே கிடையாது. மீண்டும் இரவு 7 மணிக்கு சாப்பிடுங்க. இந்த இடைப்பட்ட நேரத்தை சாப்பாடு ஒரே முட்டா தின்னுடணும். நான் சொல்றது புரியுதுங்களா? இடையில என்ன பண்ணுவாங்க சில பேர், முதல்ல 3 இட்லி சாப்பிடுவாங்க, அப்புறமா திருப்பி 10 மணிக்கு ஒரு 2 இட்லி சாப்பிடுவாங்க, அப்புறம் 12 மணிக்கு ஒரு இட்லி சாப்பிடுவாங்க. என்னத்துக்கு இது? அதுதான் ஆபத்து.
அதே காலையில ஒரு ரவுண்டு, மத்தியானம் ஒரு ரவுண்டு, சாயந்தரம் ஒரு ரவுண்டு ஃபுல்லா அடிச்சிட்டோமா உங்க உடம்புல எந்த பிரச்சனையுமே வராது. அப்ப உங்களை யாராவது சாப்பிடாதீங்க அப்படின்னு சொன்னா நீங்க கேட்காதீங்க. மனுஷன் வாழ்க்கை, உலகம் ரொம்ப குறுகியதுங்க, வாழ்க்கை ரொம்ப குறுகியது. உலகமும் பெருசு கிடையாது, வாழ்க்கையும் பெருசு கிடையாது. நம்ம நிக்கிற இடத்துல இருந்து காஷ்மீர் எங்க இருக்குன்னா காஷ்மீர் அங்க இருக்குன்னு பார்க்கலாம். ஆனா கூகுள் மேப்ல போட்டீங்கன்னா அப்படியே கண்ணுக்கு முன்னாடி தெரியும், இப்படி போய் அப்படி போய் அப்படியே அங்கதான் இருக்கு அப்படின்னு தெரியும். இத்தனாயிரம் கிலோமீட்டர் தான் அப்படின்னு. பிளைட்ல ஏறி போனீங்கன்னா பக்கத்துல தான் இருக்கும் இல்லைங்களா? நாம நினைக்கிறதான் தூரம்னு நினைச்சாதான் பெரிய விஷயமே. பிரான்ஸ் பக்கத்துல தான் இருக்கும். மேப்ல பார்த்துருக்கீங்களா? நம்ம இந்திய வரைபடமா இருக்கட்டும், உலக வரைபடத்தை போட்டு பாருங்க, நாடெல்லாம் பக்கத்துல பக்கத்துல தெரியும். பார்வை தான். அப்ப இந்த சிம்ம லக்னக்காரர்களை பத்தி யாராவது உன்னால முடியாது அப்படிலாம் சொன்னாங்கன்னு நீங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. போடா, காரியத்துல சாதிச்சு காட்டுறேன், அப்புறமா என்ன திரும்பி பாரப்பா, நான் உனக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு முடிவோட இருங்க. இறை வழிபாடு உங்க வாழ்க்கையில பெரிய முன்னேற்றத்தை ஏற்படும். கடவுள் வழிபாடு. நீங்க தொழில் மீதும் பக்தியா இருப்பீங்க, கடவுள் மீதும் பக்தியா இருப்பீங்க. மற்றவர்களை மதிக்க தெரிந்தவர்கள், யாரை எங்க வைக்கணும்னு சரியா தெரியும். இதுவரைக்கும் இந்த விஷயத்துல நான் கோட்டை விட்டுட்டேங்க, யாரை எங்க வைக்கிறதுன்னு தெரியலன்னா இந்த வீடியோ பார்த்ததுக்கு பிறகு யாரை எங்க வைக்கணும்னு நீங்க முடிவு பண்ணிடணும். ஆமா, ரொம்ப பிரியமானதுதான் நமக்கு. வாசல்ல என்ன சொல்றாங்க, நம்ம காலில் வந்து முள்ளு குத்தக்கூடாது, ஆணி குத்தக்கூடாதுன்னு நம்மளை பாதுகாக்க, காலை பாதுகாக்கிறது செருப்பு. அந்த செருப்பை கொண்டு போய் கேஷ் பாக்ஸில் வச்சுக்க முடியுமா? முடியாது. வெளியில போகும்போது காலை நம்ம பாதுகாக்கிறது. வீட்டுக்குள்ள நடக்கிறதுக்கு ஒரு செருப்பு இருக்கு. இப்பெல்லாம் இப்ப அப்படிதான், அப்படித்தானே? இப்ப பிளான் புரிஞ்சு போச்சா? எங்கெங்க யார் யாரை வைக்கணும், எல்லாரையும் ஒவ்வொரு இடத்துல வைக்கணும். நாம என்ன பண்றோம், இந்த சிம்ம லக்கணக்காரவங்க இதை கரெக்டா பிளான் பண்ணிப்பீங்க. ஏன்னா எல்லாரையும் நம்ம நம்புறதுனால சிம்ம லக்கணக்காரவங்க நம்பிக்கைக்கு எதிரானவர்களாயிடுவாங்க. ஏன்னா இந்த உலகம் முதல்ல உங்களை அன்பா பேசும், பேசுதேன்னு ஒத்துக்காதீங்க. திருப்பி என்ன பண்ணும், பேசின உலகம் இவர் ஒண்ணு கொடுக்கலன்னா தூசும், சேத்த வாரி அடிக்கும். அதுதான் நான் சொன்னேன். அதாவது வெளியில பாத்தீங்கன்னா 100 பேர் உங்களை பாராட்டுவான், வீட்டுக்குள்ள இருக்கிற 10 பேர் ஆப்போசிட்டா இருப்பான்.
வீட்டுக்குள்ள இருக்கிற 10 பேர் ஆப்போசிட்டா இருக்கான்னு கவலைப்படாத. வெளியில 100 பேர் ஒண்ணு பாராட்டுறான் பார்க்கன்னா அதுதான் உன்னுடைய புகழ். அதனால எல்லாருடைய பேச்சையும் உங்க காதுல வாங்கிக்காதீங்க. எல்லா பேச்சையும் காதுல வாங்குங்க, தப்பு இல்லை. ஆனா மூளைக்கு அறிவுக்கு ஏத்தாதீங்க, அது ஆபத்து. இதை மட்டும் சிம்ம லக்னக்காரர்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும். அடிக்கடி பசி எடுக்கும், நல்லா சாப்பிடுங்க. சாப்பிட்றதுதான் உங்களுடைய பெரிய பலம். அது மாதிரி நீங்க சுகர் சீக்கிரம் உங்களை அட்டாக் பண்ணும், சீக்கிரமா சுகர் உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். ஆனா அதை பத்தி கவலைப்படாதீங்க. முதல்ல இருந்து தெரிஞ்சுக்கிங்க. அந்த சுகர் வந்ததுன்னா எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் பிளான் பண்ணிக்கங்க. நிச்சயமா இந்த சிம்ம லக்னக்காரர்கள் அடிக்கடி கொஞ்சம் ஆஸ்பத்திரி போக வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அது என்னன்னா அதிகமா திருஷ்டி ஏற்படுறது சிம்ம லக்னத்துக்கு தான். அதனாலதான் ஆஸ்பத்திரி போற மாதிரி இருக்கும். வெளிப்பார்வைக்கு நீங்க கொஞ்சம் பக்காவா இருக்கீங்களா, அதனால என்னன்னா உங்களுக்கு ஒண்ணுமே வராதா அப்படின்னு பல பேர் டெய்லி உங்களுக்காக பிரார்த்தனையே பண்ணுவாங்க. இந்த ஆள் கீழே விழுந்துடணும், இந்த அம்மா கீழே விழுந்துடணும் அப்படின்னு. அதனாலதான் இப்படி கொஞ்சம் ஆஸ்பத்திரி போற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஒன்றும் பயம் தேவையில்லை, கடவுள் உங்க பக்கத்துல இருப்பார். சிவபெருமானை அதிகமா வழிபாடு பண்ணுங்க. கால பைரவர் அதிகமா வழிபாடு பண்ணுங்க. சமயபுரம் மாரியம்மன் அதிகமா வழிபாடு பண்ணுங்க. சிம்ம லக்னக்காரர்கள் சிறப்பா இருப்பீங்க. அதே மாதிரி சிம்ம லக்னக்காரர்களை பொறுத்த தொழில் ஆர்வம் அதிகமா இருக்கும். உங்களால சோர்ந்து இருக்க முடியாது. அடுத்தடுத்த வேலைகள், அதாவது ஒரு எல்லையே கிடையாது. ஓடிக்கொண்டிருப்பவர்கள், உயர்ந்து கொண்டிருப்பவர்கள். பணம் இருந்தாலும் பணத்தை அடுத்த தேடுவீங்க, புகழ் இருந்தாலும் புகழ்ந்து தேடுவீங்க. எதுவுமே என்கிட்ட இருக்குங்கிற ஆணவம் உங்களுக்கு இருக்காது. ஆனா அதே உங்களை யாராவது அவமதிக்கணும்னு நினைச்சாங்கன்னா அவங்ககிட்ட மட்டும்தான் உங்க ஆணவத்தை காட்டுவீங்க. என்னையா அவமதிக்கிற, வச்சு செய்யறையா உன்ன அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் சிம்ம லக்னக்காரர்கள். ஏன்னா சிவனுடைய குணம் இருக்கு இல்லையா, அதுதான். இந்த லக்னத்தை பார்க்கும்போது 85 ஆண்டுகள் ஆயுளோட இருப்பீங்க, பயப்படாதீங்க. சுப கிரகங்கள் பார்வை பெற்றால் இந்த 85 ஆண்டு கண்டிப்பா உங்களுக்கு ஆயுள் உண்டு. அப்படி சுப கிரகத்துடைய பார்வை சரியாக அமையலைன்னா நம்மளுடைய புகழுக்கு கொஞ்சம் அப்பப்ப சறுக்கல் ஏற்படும். அந்த சுப கிரகங்கள் பார்வை அமையணும். அப்படி அமைஞ்சிருச்சுன்னா உங்களோட வாழ்க்கையில என்னைக்கும் தோல்வி கிடையாது. அதே பாப கிரகங்களோட பார்வை இருந்ததுன்னா நம்ம திணறுவோம் வாழ்க்கையில. அதுவும் முக்கியமா இல்லற வாழ்க்கையில பெரிய சிரமத்தை சந்திப்பவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். இல்லற பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். ஆட போப்பா அப்படின்னு ஒரு அது மேல ஒரு லைக்கே இருக்காது குடும்பத்தின் மேல. அதுவும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வாழ்க்கையில பிரிவு. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா விவாகரத்து, தனி வாழ்க்கை, சிங்கிள் பேரண்ட்னு சொல்றாங்களே, இதெல்லாம் இந்த சிம்ம லக்கணத்துக்கு அடிக்கடி நடக்கும். சன்னியாசம் தான் ஏறத்தாழ அப்படி ஆயிடும். சில பேர் வீட்டுக்குள்ள இல்லை, ஒன்னாதான் இருப்பாங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப். வெளியில பாக்குறதுக்கு ஒன்னா இருப்பாங்க, வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா ரெண்டு ரூம்ல தங்கியிருப்பாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். ஸோ அதனால இந்த பாப கிரகங்கள் பார்வை இருந்தால் அதுக்கு உடனடியாக ஒரு தீர்வு நம்ம என்ன பண்ணணும், பாவ கிரகங்கள்ட்டேருந்து தள்ளி நிற்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். கிரகங்கள் பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம அந்த கிரகங்களுக்கு பிடிக்காத விஷயத்த செய்யக்கூடாது. சில விஷயத்த நம்ம மாத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். நம்ம மாத்திக்கிட்டோம்னா நிச்சயமா சிம்மலக்கணக்காரர்கள் வாழ்க்கையில சிறப்பு ஏற்படும். இப்படிப்பட்ட சிம்மலக்கணக்காரர்கள் என்னைக்குமே சிவனை வழிபாடு பண்ணுங்க, மிக சிறப்பா இருப்பீங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.